அங்கயற்கண்ணி நம்முடைய அக்கால் முதல் பெண் கரும்புலி, உங்களுக்கு தெரியும் நல்லா. உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? என் உடன் பிறந்தார்களே பேரன் சிங்கள ராணுவ கடற்படையினுடைய மொத்த கட்டுப்பாட்டையும் வைத்திருக்கிற ஒரு கப்பல், ஒரு போர்க்கப்பல். அந்த கப்பல்ல தான் மொத்த கடற்படை இயக்கமும் இருக்கு. அதான் இருக்கு, அதுக்குள்ள இருக்கு. அதை தகர்க்கணும். அவள் கரும்புலியாக அவளை தேர்வு செய்யறாங்க. அப்படின்னா நெஞ்சில குண்டை கட்டிட்டு வெடிக்கணும். அவ பையனை அனுப்பி வைக்கிறாங்க தன்னுடைய சகாக்கள் எல்லாம் போய். ஒரே மகள் முப்பத்தி ஆறு கிலோமீட்டரை ஒரு கடும் குளிரில் கடலுக்குள்ள தனி மகளா, ஒரு பெண்மகள், ஒரு பெண்மகள், ஒரே மகள் அந்த குளிர்ந்த அடர்ந்த குளிருக்குள்ள ஆழ்கடல் நீஞ்சி நீஞ்சி போறா. முப்பத்தாறு கிலோமீட்டரை பதிமூணு மணி நேரங்கள் ஒரே மகள் தனியாக நீஞ்சி போய் இந்த இரவு முடிஞ்ச அடுத்த பகல் தொடங்குற அந்த பனிரெண்டு மணிக்கு நடு உள்ள போய் அந்த கப்பல்ல போய் நின்னு நடு கப்பலை அடிச்சு தகர்த்து எரிஞ்சா பாரு, உலகம் திரும்பி பார்த்து. ஒரு மகள், ஒரு பெண் மகள். குலதெய்வம் எப்படி உருவாகுதே இப்படிதான். அந்த மகள் அங்கயற்கண்ணிதான் தன்மானமிக்க tamil பேரினத்தின் குலதெய்வமாக மாறி நிற்கிறான்னா அதுதான். அப்படிதான் எங்க குலதெய்வம் ஒண்ணு ஒண்ணும்.